அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி அப்படின்னா, யாரை பற்றி தெரியுமா? ரொம்ப கிரேட் கிரேட் சிஎம், அதாவது ஸ்டாலின் அவங்கள பற்றி தான். ஏன் நான் இதை போட்டேன்னா, இது அரசியலுக்காகலாம் இல்லைங்க. என்கிட்ட லைவில் வர்றவங்கள அக்கா தூத்துக்குடி ரொம்ப அழகாக இருக்கு பண்ணியிருக்காங்க, அக்கா சென்னை அழகாக பண்ணியிருக்காங்க, இப்படிலாம் சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற எனக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னும் போது நம்ம அவங்கள பாராட்டாமல் இருக்க முடியுமா? கூடிய சீக்கிரம் நம்ம தமிழ்நாடு ஃபாரின் மாதிரி ஆயிரும்க்கா, இந்தியா அந்த அளவுக்கு எல்லாம் மாறிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதிகம் வெளியே போகாதனால இது எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் வந்து சம்டைம் நான் வெளியே போகும்போது பார்ப்பேன், ரோட்டில் அந்த அளவுக்கு வேலை நடந்துட்டுருக்கு. தென் மாவட்டத்துலேயும் சரி, எல்லா இடத்துலையும் சரி. நான் வந்து ஒருத்தவங்க நல்லது பண்ணால் அவங்கள பற்றி எடுத்து தான் நான் வீடியோ போடுறேன். அதனால தான் ஒருத்தவங்க, அது கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என் மனசுக்கு வந்து அவங்கள பாராட்டணும்னு தோன்றனால நான் இந்த வீடியோவை போடுறேன். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி வந்து எனக்கு வந்து சிஎம், அதாவது ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து அம்மா திட்டத்தை ஏற்படுத்தினாங்க. அது ஒரு கிரேட்டான விஷயந்தான். இவங்க வந்து ஆம்புலன்ஸில் இருந்து எப்போ சென்னையெல்லாம் பார்த்தா வீடியோஸில் அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சென்னை அங்கே எப்படி இருக்குன்ற அளவுக்கு இருக்குது. சிங்கார சென்னையை மாற்றின மாதிரி இப்போ ரொம்ப ரொம்ப அழகாக மாற்றிட்டு வர்றாங்க எல்லா இடமே சரி. அதே மாதிரி டி நகரில் ஏதோ சிங்கப்பூர்னு இருக்கா, அதில் போய் கண்டிப்பாக நான் பார்ப்பேன் அந்த சிங்கப்பூர்னு சொல்கிற ஏரியாவை. சொல்லப்போனால் எனக்கு சிரிப்பு வருதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டு நான் இன்னும் வந்து சென்னையிலே நான் வளர்ந்துருந்தாலும் இப்போ போய் சென்னையை பார்க்காம இருக்கிறது எனக்கு ஒரு நான் மிஸ் பண்ணுறதா எனக்கு தோணுது. கூடிய சீக்கிரம் போய் பார்ப்பேன். அதே மாதிரி நான் வந்து சிஎம் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோ மூலிமா நான் நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன் தெரிவிக்கிறேன், நம்ம தமிழ்நாட்டை நீங்கள் மேலும் மேலும் நல்லா அழகாக ப அழகுபடுத்திட்டு வர்றீங்க. அதுக்காக தான் உங்களை பற்றி பேசும்போது எனக்கு கொஞ்சம் திணறுது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தென்காசிக்கெலாம் வந்திருந்தீங்க, அப்போ கூட நான் வீடியோலாம் போட்டிருந்தேன். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சிஎம் அவங்களுக்காக எல்லாரும் ப்ரே பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் நல்லது வந்து செஞ்சிட்ருக்கிற ஒவ்வொருத்தரையும் பற்றி நான் எல்லாருமே வீடியோ போடுங்க கண்டிப்பாக. அதே மாதிரி நான் ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட் வைக்கிறேன். தென் மாவட்டத்தில் வந்து ரோடு வேலை நடக்குது, அது சீக்கிரமாக முடிக்க கொஞ்சம் முடிஞ்சதுன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி நான் இதில் ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட்டையும் வைக்கிறேன். ஓகே, இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். சம்டைம் ரோட் சைடு உள்ளவங்களெல்லாம் போய் பார்ப்பேன். அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு பாட்டி சொன்ன இது விஷயம் வந்து என்னை ரொம்ப நெகிழ வச்சது. என்ன அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட் வந்து மாதம் மாதம் கொடுக்குற தௌசண்ட் ருபீஸை வச்சு தான் அவங்க வந்து குடும்பத்தை ரன் பண்ணுறாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு உதவியாக இருக்குன்னு. ஒரு சிலர்லாம் வந்து அந்த தௌசண்ட் ருபீஸ்னால என்ன அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு அந்த தௌசண்ட் ருபீஸ் எப்படி வந்து உதவுது பார்த்தீங்களா? அதே மாதிரி ஃப்ரீ பஸ், ஃப்ரீ பஸ்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய லேடிஸ் அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர்றாங்க. இதெல்லாம் செஞ்ச சிஎம்முக்கு எனது நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ மூலயமா நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது எந்த அரசியல் நோக்கமும் எதுவுமே கிடையாது. இது ஒரு நன்றி சொல்கிற வீடியோ மட்டும்தான்.